வணக்கம். திருப்பூர் Harsha-கார்ஸில் இன்றைக்கி ஒரு பத்து வண்டி பார்க்கலாங்க. அது லோ பட்ஜெட்டில், அது ஒரு லட்ச ரூபா தள்ளுபடியில் பார்க்கலாங்க. டாட்டா சுமோ இருக்குது, செடான் டைப்பில் இருக்குது, சின்ன வண்டிகளையும் இருக்குங்க. ஃபஸ்ட் தடவை நம்ம Harsha-கார்ஸில் நீங்கள் யூடியூப் சேனலில் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற மாதிரி இருந்தால் அதே ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தாங்க நம்ம Harsha-கார்ஸில் என்னென்ன வீடியோ போடுறங்கிறது உங்களுக்கு டெய்லி அப்டேட்டாக வந்துட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி என்னென்ன வண்டி இருக்குன்னு என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கில்லி படத்தில் முத்துப்பாண்டி ஓட்டிட்டு வந்த டாடா சுமோங்க. டாடா சுமோலேயே விக்டாவிலே ஜிஎக்ஸ். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குது, உள்ள இன்டீரியரும் நல்லா இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். அது மாதிரி சென்டர் சீட்டும் பார்க்கலாங்க. சென்டர் சீட்டு நீட்டாக இருக்கும், ஒரு டேமேஜ் இல்லாமல் இருக்குது சீட்டு. அது மாதிரி பின்னாடி உள்ள பேபி சீட்டு நல்லா நீட்டாக இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் சர்வீஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் வண்டி ரன்னிங் உள்ள. வண்டியோட பாடி கண்டிஷன், டயர் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி. நிறைய பேர் சும்மா நிறைய விரும்புகிற கஸ்டமர் இருப்பீங்க. ஒரு லைக் பண்ணுறால அந்த வண்டி வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு. இது வந்து கஸ்டமரோட பார்க்கிங் செலவு. கஸ்டமர் கேட்ட வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா கேட்டாப்ல. ஆனால் Harsha-கார்ஸில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம Harsha-கார்ஸில் கோட் பண்ணிக்கிறாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. நிறைய பேர் டாடா சுமோ எதிர்பார்ப்பீங்க, ஒரு கெத்தான வண்டி நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாடா சுமோ வண்டி பாடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே சும்மா குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி வந்து நேர் பாருங்க. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட்டான ரேட்டு பண்ணி தரலாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அது ஆல்டோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. ஆல்டோவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, பாடி கண்டிஷன், நாலு டயருமே ஒரு நியூ பிராண்டட் டயர் மாதிரி போட்டிருக்கிறாங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. வாங்க இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, நார்மல் விண்டோ வந்துட்டு, அதே மாதிரி சீட் கார் வந்து நீட்டாக இருக்குது, டேமேஜ் இல்லாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ண வண்டி. அதே மாதிரி இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. நிறைய பேர் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டி பார்ப்பீங்க. வேணா Harsha-கார்ஸில் இந்த வண்டி வந்து பாருங்க. வாங்க வண்டியோட ஆர் டீட்டெயில் எப்படின்னு பார்க்கலாம். பார்க்குற Maruti Alto K ten V X model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்டில் இருக்குது. நம்ம Harsha-கார்ஸில் இந்த ஆல்டோக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா. அது பிக்சர் ரேட்டில் ரெடி கேஷ்னா ஒரு பெஸ்ட் ரேட்டும் பண்ணலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமர் லோனில் எதிர்பார்க்குறீங்களா, உங்கள் கையில் பாதி பாதி கட்டுங்க, இந்த வண்டி நீங்கள் ஓனர் ஆகலாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப்பில் வண்டியை எதிர்பார்ப்பீங்க. அதில் மாருதி கம்பெனியில் எஸ்டி வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ வந்துட்டு, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, சீட் கவர் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. பேக் சீட்டையும் பார்க்கலாங்க. பேக் சீட்டுமே டேமேஜ் இல்லாமல் ஒரு நீட்டாக இருக்குது.
இதனுடைய வண்டியினுடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குது. வண்டியில் பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் மட்டும் இருக்குது. வண்டியுடைய ஒரு செடான் டைப்பில் ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி. அது மாருதி கம்பெனியில் நல்ல ஒரு பிக்கப் உள்ள வண்டிங்க, செம்ம குவாலிட்டியான வண்டி. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாருதி எஸ்டிமோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற Harsha-கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபா. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமருக்கு பாதிக்கு பாதி லோனும் பண்ணி தரலாங்க. இப்போ அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நகரத்தின் சுட்டி பையன் சொல்லுவாங்க. அதில் சவர்லெட்டு வீட்டுங்க, டீசல் வண்டி. ஆமாங்க, மைலேஜ் வந்து இருபது இருபத்தஞ்சு கொடுக்குங்க மைலேஜில். அதில் பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சீட் கவர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டுருக்குறாங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நாலு பன்னெண்டு வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டாக தெளிவான வண்டிங்க. பேக் சீட்டும் பார்க்கலாம். பேக் சீட் ஒரு டேமேஜ் இல்லாமல் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. ஒரு டீசல் வண்டியில் ஒரு சின்ன வண்டி எதிர்பார்ப்பீங்க, ஒரு சிட்டிக்கெல்லாம் நல்லா மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டிங்க. சவர்லெட் பீட்டு. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம பெருந்துறை ரிஜிஸ்ட்ரேஷனு டிஎன் ஐம்பத்தாறு பி தொண்ணூற்றி நாலு அறுபத்தி மூணு. ஒரு டீசல் வண்டியில் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த சவர்லெட் பீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு வளைவுலையோ ஒரு பெண்ட்லையோ வளையறதுக்கு சூப்பரான வண்டி. அது டீசல்ல நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. இதனுடைய மாடல், இந்த சவர்லெட் பீட்டினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், டீசலு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு கரண்ட்ல இருக்கு. நம்ம Harsha-கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு வெறும் லோ பட்ஜெட்டில் தாங்க, வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. அது பிக்சர் ரேட்டில் வண்டி வந்து நேரில் பாருங்க. அதே மாதிரி இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டீசல் வண்டியில் மைலேஜ் கொடுக்குற வண்டி வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்காக பாதிக்கு பாதி லோன் பண்ணி தரலாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. அதுலேயுமே ஒரு பெட்ரோல் வண்டியில மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி, அது ஒரு லேட்டஸ்ட் மாடல்ல, அது ஓனர் கம்மியான ஓனர்ல சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. அதுல பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ கேட்டன்னு பதினெட்டு ரெண்டு ஓனர். வண்டியோட இன்டீரியர் டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. இன்ஜின் ஏசி எல்லாமே நீட்டா இருக்கு. அதே மாதிரி இன்டீரியர் செம்ம குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சீட் கவர்ல இருந்து எல்லாமே டேமேஜ் இல்லாம நீட்டா இருக்கு. விண்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துட்டு ஏசி ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்குது. அது மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, ஒரு நீட்டாக இருக்குது, டேமேஜ் இல்லாமல். அதே பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ கே டென் விஎக்ஸ்ஐ ஒரு மெயின்டெனன்ஸ் வண்டி. அது நிறைய பேர் வண்டி எடுத்தோம் ஒரு செலவு இல்லாமல் ஓட்டோன்னு எதிர்பார்ப்பீங்க. அது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருந்தால் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கு இந்த வண்டி செம குவாலிட்டியான வண்டி, ஒரு பெஸ்ட்டான வண்டிங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரிஜினல் பாடி, எந்த ஒரு வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகல. உங்களுக்கு நம் வண்டியோட சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குன்னு பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம உள்ள இந்த வண்டியோட நம்பர் போட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஆல்டோ கே டென் விஎக்ஸோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் கரண்ட்ல இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. நம்ம Harsha-கார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நீங்கள் லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, ஒரு கம்பெனி சர்வீஸ் உள்ள ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் வந்து கட்டுங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். அடுத்ததா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கப்பல் மாதிரி வண்டி. அது செடான் டைப்பில் ஒரு கப்பல் மாதிரி சொனாட்டா எம்ரா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். வண்டியோட body condition original body, replacement ஆகாத வண்டிங்க. நாலு டயருமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா சீட் கவரு எல்லாமே நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பவர் ஸ்டேரிங் வந்து ஏர் பேக் வர டைப்புங்க. அந்த முன்னாடி உள்ள அந்த டேஷ்போர்டுக்கு மேலே உள்ளதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. பேக் சீட்டுமே அதே மாதிரி நீட்டாக ஒரு டேமேஜ் இல்லாமல் ஒரு சொகுசுள்ள வண்டிங்க. சொனாட்டா எம்ராங்கிறத ஒரு கப்பல் மாதிரி மிதந்துட்டு போகிற ஒரு சொகுசான வண்டி. மண்ணோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஒரு லக்ஸுரியான வண்டி எதிர்பார்க்குறீங்களா, ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி வந்து பாருங்கள். சொனாட்டா எம்ராம் ஒரு ஒயிட் கலர் வண்டி, நிறைய பேர் லைக் பண்ணுற வண்டிங்க. வண்டியோட ஓவர் டீட்டெயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சொனாட்டா எம்ரானோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி லைவ்ல இருக்கு. நம்ம Harsha-கார்ஸில் இந்த சொனாட்டா எம்ரான் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. இந்த கப்பலை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வந்து நேரு பாருங்க. சொனாட்டா எம்ரான் விலையை கேட்டு பாருங்க. நம்ம Harsha-கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. வண்டி வந்து நேரில் பாருங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல எதிர்பார்ப்பீங்க, ஒரு செடான் டைப்ல ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டே ஓனரில் தான் இருக்குதுங்க. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர் நீட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி நாலு பவர் விண்டோ வந்துரு, ஏசி ஒர்க்கிங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரு. வண்டி ஒரு செடான் டைப்ல ஒரு உடம்பு டயர்ட் ஆகாமல் லாங் ஒர்க்கு ஒரு பெஸ்ட்டான வண்டிங்க. பேக் சீட்டும் பார்க்கல, பேக் சீட்டு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. பாடி கண்டிஷனு எங்கே ஒரு டேமேஜோ எதுவுமே இல்லை. வண்டியுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ ஒன் ஒய் பதிமூணு தொண்ணூற்றி மூணு. வண்டியுடைய பாடி கண்டிஷன் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும், ஒரு டேமேஜ் இல்லாமல். ஒரு செடான் டைப் வெஹிக்கிளில் ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களா, ஒரு லாங் ட்ரிப்புக்கெல்லாம் நிறையா பொருள் எடுத்துகிட்டு போவீங்க, அதில் செடான் டைப் பின்னாடி டிக்கியில் வைக்கிற மாதிரி பேஸ் உள்ள வண்டிங்க. நம்ம Harsha-கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா தாங்க. அது இந்த வண்டிக்கு பிக்சர் ரேட்டில் நீங்கள் நேரடியாக வந்து வண்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாங்க. வாங்க அடுத்த வண்டி என்னக்குன்னு பார்க்கலாம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட்டில் ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் கொடுக்க நிறைய பேர் எதிர்பார்க்குற வண்டி தாங்க. ஸ்விஃப்ட்லேயே டீசலில் இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட். இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, ரெண்டு ஓனர். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்விஃப்ட்னாவே வீடியோனே செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அது லேட்டஸ்ட் மாடலு, சீட் கவர்லேருந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஒரு டேமேஜ் இல்லாமல் ஒரு சீட் கவர் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி நாலு பவர்விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி செம கூலிங்கில் இருக்குதுங்க. வண்டியோட பேக் சீட்டு மட்டும் அந்த சின்ன ஒரு டேமேஜ் மட்டும் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. என்னோட வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் பதிமூணு சி முப்பத்தொன்று ஐம்பத்தி ஒன்று மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ ஒரு டீசல் வண்டி. நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. அது டீசல் வண்டியிலே பெஸ்ட்டானது. மாருதி கம்பெனினாவே பெஸ்ட்டு தாங்க. நம்ம Harsha-கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. அந்த அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பிக்சர் ரேட்டில் ரெடி கேஸோட வாங்க. ஒரு சின்ன ரேட்டு கம்மி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிள், அவர் ஒரு பார்க்கிங் செல் இருக்கிறாப்புல. வண்டி வந்து நேரு பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. இப்போ பார்த்தது ஒரு பத்து வண்டி இருபது வண்டி பார்த்துருப்போம். அது போக நம்ம Harsha-கார்ஸில் ரெண்டு ஆஃபீஸ் இருக்குங்க. ரெண்டு ஆஃபீஸில் மொத்தம் ஒரு இரநூறு கார் பார்க்க இருக்கு. நம்ம வீடியோ வர நம்பருக்கு ஏதோ ஒரு நம்பர் கால் பண்ணி என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லா வண்டி ரேட்டு மாடலோட வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவாங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் தடவை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ என்னென்ன வீடியோ போடுறோமோ அதெல்லாம் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. ரெகுலராக வீடியோ வரும். அதே இன்ஸ்டாவில் பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே இன்ஸ்டாவிலையுமே போகிற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க.